20 கொடுத்த புகார் இருக்கு திரும்ப இப்ப ரீ ஓபன் பண்றதுக்கான காரணம் என்னங்க 20 ல நான் என்ன புகார் கொடுத்தேன் இப்ப அந்த குற்ற சாட்டு வெச்சிங்க சாஜிமன்றமீது வெச்சிங்க அப்படினோனே யூனியன்ல இருக்குவங்க என்ன தாக்குவாங்க என்ன ஆபாசமா பேசுவாங்க அப்படினு சொல்லி குற்றச்சாட்டு அந்த கேஸே முடிஞ்சிருச்சு இப்ப திடீர்னு ரீ ஓபன் பண்றதுக்கான காரணம் என்ன நீங்க வந்து உங்களை பின்னாடி இருந்து ஒரு கும்பல் இயக்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க கேக்குறாங்க நான் மீட்டிங்குக்கு சாஜி மீட்டிங்க்கு வந்தாரு ஆனா நீங்க வரல எதனால வரல அந்த மெயில் என்கிட்ட இருக்கு சார் அவர் வந்து சொல்ல மாட்டாரு ஓகேங்களா திருப்பதி போங்க அவர் வந்து ஓகே நான் அந்த En. cool land.